வணக்கம்ப்பா. இனி வர்ற மழை காலம் பனிக்காலத்துக்கு எல்லாரும் சாப்பிடக்கூடிய இது வந்து சுக்கு மல்லி காப்பி. சுக்கு மல்லி காப்பின்னா அதில் சுக்கு, மல்லி விதை, திப்பிலி, மிளகு இதெல்லாம் சேர்க்கணும். இதை சேர்த்து நம்ம பொடியை அரைச்சி லேசாக வறுத்துக்கிறணும் எல்லாத்தையும். அது எவ்வளோ அளவு சொல்லிடுறேன். சுக்கு வந்து 50 கிராம், மல்லி விதை 50 கிராம், மிளகு 5 கிராம், திப்பிலி 5 கிராம் போதும். அதெல்லாம் காரத்தன்மையுடையது, அது போதும். போட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறணும். காலையிலையும் சாயந்தரமும் அரை ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு அதில் கொஞ்சம் கருப்பட்டி போட்டால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா வெல்லம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை எதாவது போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிக்கலாம். அப்படி குடிக்கும்போது உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, நெஞ்சில் சளி கட்டுது அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. நீங்கள் இந்த பனிக்காலம் மழை காலத்துக்கு நீங்கள் கட்டாயம் குடிக்கக்கூடிய இந்த டீயோ காப்பியோன்னு வச்சுக்கோங்க. பால் சேர்த்துறாதீங்க. பால் சேர்க்காம வடித்து அப்படியே குடிங்க. குடிச்சிட்டு வந்தால் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், அளவை குறைச்சி கொடுக்கலாம். குறைச்சி கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக கூட போட்டுக்கலாம். இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து இனிப்பு போடக்கூடாது. அதை போடாமலே கொஞ்சம் கஷாயம் மாதிரி குடிச்சிக்கோங்க.